ArutperumJodhi ArutperumJodhi தனிப்பெருங்கருணை ArutperumJodhi. Thiruarutpa ஆறாம் Thirumurai, பதிகம் இருபத்து ஒன்பது, பிரிவாற்றாமை. அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். போகமாட்டேன் பிறரிடத்தே பொய்யில் கிடந்து புலர்ந்து மனம் வேகமாட்டேன் பிறிது ஒன்றும் விரும்ப மாட்டேன் பொய் உலகன் ஆக மாட்டேன். அரசே என் அப்பா என்றன் ஐயா நான் சாக மாட்டேன் உனைப் பிரிந்தால் தரிக்க மாட்டேன் கண்டாயே. செல்ல மாட்டேன் பிறரிடத்தே சிறிதும் தரியேன் தீமொழிகள் சொல்ல மாட்டேன் இனிக் கணமும் துயர மாட்டேன் சோம்பன் மிடி புல்ல மாட்டேன் பொய் ஒழுக்கம் பொருந்த மாட்டேன் பிற உயிரை கொல்ல மாட்டேன் உனை அல்லால் குறிக்க மாட்டேன் கனவிலுமே. வெறுக்க மாட்டேன் நின்றனையே விரும்பிப் பிடித்தேன் துயர் சிறிதும் பொறுக்க மாட்டேன் உலகவர் போல் பொய்யில் கிடந்து புரண்டு இனி நான் சிறுக்க மாட்டேன். அரசே நின் திருத்தாள் ஆணை நின் ஆணை மறுக்க மாட்டேன் வழங்குவனையெல்லாம் வழங்கி வாழியவே. கருணை பெருக்கே ஆனந்தக் கனியே என்னுள் கலந்து ஒளிரும் தருணச் சுடரே எனை ஈன்ற தாயே என்னைத் தந்தோனே வருணப் படிக மணிமலையே மன்றில் நடம் செய் வாழ்வே நல் பொருள்மெய்ப் பதியே இனித் துயரம் பொறுக்க மாட்டேன் கண்டாயே. தின்னம் பழுத்த சிந்தையிலே தித்தித்து உலவா சுயம் சோதி வன்னம் பழுத்த தனிப்பழமே மன்றில் விளங்கு மணிச்சுடரே தன்னம் பழுத்த மதி அமுதே தருவாய் இதுவே தருணம் என்றன் எண்ணம் பழுத்தது இனிச் சிறியேன் இறையும் தரியேன் தரியேனே. நாட்டுக்கு இசைந்த மணிமன்றில் ஞான வடிவாய் நடம்செய் அருள் ஆட்டுக்கு இசைந்த பெருங்கருணை அப்பா என்றன் அரசே என் பாட்டுக்கு இசைந்த பதியே ஓர் பரமானந்தப் பழமே மேல் வீட்டுக்கு இசைந்த விளக்கே என் விவேகம் விளங்க விளக்குகவே.
வேதம் தலைமேல் கொளவிரும்பி வேண்டிப் பரவும் நினது மலர்ப் பாதம் தலைமேல் சூட்டி எனைப் பணி செய்திடவும் பணித்தனை நான் சாதம் தலைமேல் எடுத்து ஒருவர் தம் பின் செலவும் தரமில்லேன் ஏதம் தலைமேல் சுமந்தேனுக்கு இச்சீர் கிடைத்தது எவ்வாறே? பொய்விட்டு அகலாப் புலைக்கொடியேன் பொருட்டா இரவில் போந்து ஒரு நின் கைவிட்டு அகலாப் பெரும்பொருள் என் கையில் கொடுத்தே களிப்பித்தாய் மைவிட்டு அகலா விழி இன்பவல்லி மகிழும் மணவாளா மெய்விட்டு அகலா மனத்தவர்க்கு வியப்பாம் உனது மெய்யருளே. சாமத்து இரவில் எழுந்தருளி தமியேன் தூக்கம் தடுத்து மயல் காமக்கடலை கடத்தி அருள் கருணை அமுதம் களித்து அளித்தாய் நாமத் தடி கொண்டு அடிபெயர்க்கும் நடையார் தமக்கும் கடை ஆனேன் ஏமத்து அருள் பேறு அடைந்தேன் நான் என்ன தவம் செய்திருந்தேனே. பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி அருள் சோதி அளித்து என் உள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய் நீதி நடம்செய் பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியாது என்போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவனே.